Hi viewers, welcome to South Indian Recipe. இப்போ வந்து மாம்பழ சீசன். அப்போ மாம்பழத்தை வச்சு நம்ம வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாலாம் ஸ்வீட்ஸ் செய்யலாம். இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் வந்து மாம்பழத்தை வச்சு ஒரு மேங்கோ பர்பி செய்திருக்கிறேன். இந்த மேங்கோ பர்பி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி செய்யலாங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு இந்த நாலு பொருட்கள் போதும். மாம்பழம், கஸ்டர்ட் பவுடர், சீனி, அப்புறம் நெய். ஃபஸ்ட்டில் வந்து இந்த மாம்பழத்தில் தோல் எடுத்துகிட்டு பொடிசாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பொடிசாக நறுக்கி வச்சாச்சு மாம்பழத்தை. ஆக்சுவலாக இது ரொம்ப இனிப்புன்னு சொல்ல முடியாது. ஸோ இதில் வந்து இப்போ நம்ம வந்து சீனியும் சேர்த்து நம்ம வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஒரு எழுநூற்றி ஐம்பது கிராம் இருக்குது. இரநூறு கிராம் சீனி சேர்த்து இது ரொம்பவே நைஸாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்திங்களா, நல்லா சீனியும் மாம்பழத்தையும் நைஸாக அரைச்சி வச்சாச்சு. இதில் பார்த்திங்கன்னா நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் கஸ்டர்ட் பவுட்ரு எடுத்து இதை வந்து தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ இதை இதில் சேர்த்து நம்ம வந்து மிக்சியில் ஒரு அடிப்படிச்சிக்கலாம், அல்லது தனியாக எடுத்து விஸ்க் வச்சு நம்ம வந்து கலக்கிறத விட இதை வந்து நம்ம ஒரு தடவை சுற்றி எடுத்துக்கலாம். உண்மையாக நைஸாக மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து இதை எந்த பாத்திரத்தில் ப்ரிப்பேர் பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. நான் இந்த பாத்திரத்தில் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். நான் இதில் சேர்த்துருக்குறேன். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை அடி பிடிக்காமல் அடிக்கடி நம்ம இப்படி கிளறி விடணும். இது மாம்பழ சீசனாக இருக்கிறதுனால இப்படி ஸ்வீட் செய்யும்போது வந்து பிள்ளைங்க வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அடி பிடிக்கக்கூடாது, பிடிச்சாக்கி ஒரு கருகல் ஸ்மெல் வரும். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து கிளறி விடலாம். லோ ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் ஸ்டவ்வை வச்சு நம்ம கிளறி விடணும். அல்லது இது ஒரு மாதிரி தெறிக்கும் மேலே. பாருங்கள், இப்போ கெட்டியாகி வருது. நம்ம கொஞ்சம் ஃப்ளேமை கூட்டி வச்சாலும் இது கையில் வந்து நமக்கு தெறிக்க ஆரம்பிச்சிரும். அதனால தான் லோ ஃப்ளேமில் வச்சு இதை நம்ம கிளறி விடுறது. பாருங்கள், கட்டி ஆகிட்டு வருது. இன்னும் இது கட்டி ஆகணும். நம்ம இதில் ஏற்கனவே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருந்தோம். இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் நம்ம சேர்த்துக்கலாம். மொத்தத்தில் முக்கால் கிலோ மாம்பழத்துக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் போதுமானது. அடிக்கடி கிளறி விடணும். அல்வா பதத்துக்கு வரணும், ரொம்ப சுருளாண்டாம்.
ஏற்கனவே நான் டோட்டலி டென் மினிட்ஸ் இதை கிளறி விட்டுருக்கேன். இன்னும் டென் மினிட்ஸ் இருந்தால் இது ரெடி ஆயிரும். சிம்மில் வச்சு கிளறி விடும்போது தான் இது அருமையாக திரண்டு பாருங்கள் அல்வா பதத்துக்கு வரும். இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போதும். சட்டியில் பிடிக்காமல் அருமையாக வந்திருக்கு. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் வச்சு இப்படி கிளறி விடுவோம். பாருங்கள் கலர் மாறி எப்படி அருமையாக வந்திருக்குன்னு சொல்லி. எப்போவுமே மாம்பழத்தை பழமாக சாப்பிட்றத விட பிள்ளைங்களுக்கு இப்படி பர்பியாக செய்து கொடுக்கும்போது இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், இஷ்டப்பட்டும் சாப்பிடுவாங்க. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இப்படியே இருக்கட்டும். அருமையாக சட்டியில் பிடிக்காமல் வந்துருச்சு பாருங்கள். இதுதான் பதம். இனி இதை நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு ட்ரேயில் நம்ம வந்து நெய்யை தடவி அதுக்கு மேலே இந்த பட்டர் பேப்பர் போட்டு பட்டர் பேப்பர் போட்டு வச்சுருக்குறோம். இதுக்கு மேலே கொட்டி நம்ம வந்து இதை வந்து விரித்து விட்டுக்கலாம். ட்ரேயில் நல்லா விரித்து விட்டாச்சு. இப்போ இனி இதை வந்து ஆற வைக்கலாம். மேங்கோ பர்பி நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்படி திருப்பி போட்டு நம்ம எடுத்துடலாம். பாருங்கள் அருமையாக வந்துடுச்சு. இனி இந்த பேப்பர், அதான் அந்த பேப்பர் போடுறது, பேப்பரை நம்ம அப்படியே எடுத்துடலாம். நம்ம ஷேப் எந்த தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து இதை ஷேப் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இப்படி ஸ்ட்ரைட்டாக எடுக்கிறேன். குறுக்க நெடுக்குமாக நம்ம வந்து இந்த கத்தியை வச்சு இப்படி பீஸ் போடும்போது வந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படி எல்லாத்துலேயும் கோடு போட்டுக்கலாம். அருமையான மேங்கோ பர்பி ரெடி ஆயிடுச்சு. நமக்கு மாம்பழ சீசனில் இப்படி செய்து கொடுக்கலாம். வித்தியாச வித்தியாசமாக செய்யும்போது பிள்ளைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இதே போல் நீங்களும் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.